Hello viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் சீரியல் ஆக்ட்ரஸ் மதுமிதா பற்றினா ஒரு நியூஸ் வைரலாக சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்குது. அண்ட் அந்த நியூஸ் எதுவுமே உண்மையே இல்லைங்க, சுத்தமாக வந்து அதெல்லாம் வந்து ஒரு ரூமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஒரு ரிப்ளை வீடியோ கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியல். இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இதில் லீட் ரோலில் ஆக்ட்ரஸ் மதுமிதா ஆக்ட் பண்ணுறாங்க. ஜனனி அப்படிங்கிற ரோலில் ரொம்பவே வந்து ஹோம்லியாக ரொம்ப அழகாக யதார்த்தமாக ஆக்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாங்க. அண்ட் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவே சைல்டிஷான ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டர்னே சொல்லலாம். ரீசெண்டாக இவங்க இவங்க பாய் ஃப்ரெண்டோட வெளியில் போயிருக்காங்க. அண்ட் அந்த டைமில் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ் மேலே மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்சிடென்ட் வீடியோ வந்து ஒரு சிலர் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேமஸான யூடியூப் சேனல்ஸும் சரி, ஃபேமஸான ஆர்டிகல்ஸ்லேயும் சரி இந்த நியூஸ் வந்து செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இது எதுவுமே உண்மை கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனிச்சு, பட் நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா ஒரு ரிப்ளை வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஹாய் கைஸ், நான் இந்த வீடியோ ஒரு ரூமர் கிளியர் அப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் ஆர்டிகல்ஸ்லேயும் அண்ட் யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஒரு ஃபேக் நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. என்னன்னா, நான் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்கேன், அந்த போலீஸ்மேனுக்கு தீவிரமான காயம் பட்டிருக்கேன்னு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. First of all, that is not the truth and I don't drink and yes, there was a minor accident. ஒரு மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது and the policeman is all right. Policeman நல்லா தான் இருக்காங்க, நானும் நல்லா தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபேக் நியூஸ், ஃபேக் வீடியோஸ் எல்லாம் ப்ளீஸ் நம்பாதீங்க.